நைட் 2 மணிக்கு ஒரு வீட்டுக்குள்ள நீங்க நுழையறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் உங்க உயிரை காப்பாத்துன்னு சொன்னா நம்புவீங்களா? நம்பிதான் ஆகணும். அப்படி ஒரு கதை தான் இது. ஆஃபீஸ் முடிஞ்சதும் ரொம்ப லேட்டா அவன் வீட்டுக்கு கிளம்புனான். ரோடு பழக்கமானது. கார் உள்ள பாடல் மெதுவா ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அந்த பாடலை கேட்டுக்கிட்டே அவன் போறான். சரியா 2 மணி. அந்த நொடி பாட்டு நின்றுச்சு. அதுக்கு பதிலா நீ தப்பிக்க முடியாது, நீ என்கிட்ட மாட்டிக்கிட்ட அப்படின்னு கார் சிஸ்டம்ல ஏதோ கிளிச்சுன்னு நினைச்சிட்டான். அந்த பாட்டை ஆஃப் பண்ணிட்டான். பாட்டு ஆஃப் ஆனதும் கார் நின்றுச்சு. கார் ஹைவே நடுவுல தானாவே நிக்குது. என்ன பிரச்சனைனே தெரியல. சரி பண்ண முயற்சி பண்ணும்போது கையில சின்னதா அறுத்துருச்சு. ஃபர்ஸ்ட் எய்ட் கிட் எடுத்து அவன் அந்த ரத்தத்துல தொடச்சு கட்டு போட்டுக்கிட்டான். அந்த ரோடு யாருமே வராத ஒரு ரோடு. எப்பயாச்சும் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை தான் ஒரு லாரியோ ட்ரக்கோ அதுல பார்க்க முடியும். சில வண்டிங்க தூரத்துல போனாலும் யாரும் நிறுத்தல. அவனுக்கு லிஃப்ட் கொடுக்கவும் ஆள் இல்ல. இந்த டைம்ல மெக்கானிக் ஷெட்ல யாரும் இருக்கவும் மாட்டாங்க. யாருக்கு ஃபோன் பண்றதுன்னு தெரியல. ஃபோன் எடுத்தா சிக்னலும் இல்ல, பேலன்ஸும் இல்ல. மழையும் ஆரம்பிச்சிருச்சு. சோர்வு, பயம் எல்லாமே ஒண்ணு சேர்ந்துருச்சு. அவனுக்கு பசிக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. அப்பதான் காட்டுக்குள்ள ஒரு வெளிச்சம் தெரியுது. அது ஒரு அடர்ந்த காடு. ஆனா அந்த வெளிச்சம் மட்டும் அதிக பிரகாசமா இருந்துச்சு. வேற வழியே இல்லாம அங்க போனான். அந்த வீடு 2 தளங்கள் உள்ள ஒரு பழைய வீடு. முன்னாடி இதயம் வேகமா அடிக்குது. கதவு தானாவே திறக்குது. உள்ள யாரும் இல்ல. அப்போ திடீர்னு திரும்பி பாக்குறான். ஓ, நீ வந்துட்டியா அப்படின்ற குரல் மட்டும் கேக்குது. பார்த்தா தரையில 4 பேர் உட்கார்ந்து சீட்டு விளையாண்டுகிட்டு இருக்காங்க. இவன் ஒரு நிமிஷம் பயந்துட்டான். ஐயோ, பேய் தான் நம்ம கிட்ட பேசுதோ, கதவெல்லாம் தானா திறக்குது அப்படின்னு. மனசுக்குள்ள கொஞ்சம் நிம்மதி வந்துச்சு. ஏன்னா பேயின்னு நினைச்சான். ஆனா அவங்க எல்லாம் தரையில உட்காந்து கார்ட்ஸ் தான் விளையாண்டுகிட்டு இருக்காங்க. அவன் அவன் நிலைமைய எடுத்து சொன்னான். அவங்க அமைதியா என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு தெரியும், நீ மேல போய் தூங்கு, அங்க பெட்டு டவல் எல்லாம் இருக்கு, நிறைய பேர் இங்க வந்திருக்காங்க, வந்து நிம்மதியா போய் சேர்ந்திருக்காங்க, நீயும் போய் ரெஸ்ட் எடுன்னு சொல்லி அவனை மேல அனுப்புறாங்க. இந்த வீடு வினோதமா இருந்தாலும் சோர்வால அவன் மேல போய் தூங்கிட்டான். தூங்கினவன் திடீர்னு ஒரு நிமிஷம் கண்ணை முழிச்சு பாக்குறான். அவன் முன்னாடி ஒரு சேர்ல ஒரு பொண்ணு முடிய அவ்வளோ தூரத்துக்கு பின்னாடி விட்டுட்டு உட்காந்துருக்கு. அவனுக்கு முகம் தெரியல. முழுசா வெள்ளையா கவுன் போட்டிருக்கு. இவன் என்ன கேக்குறானா, நீயும் இந்த வீட்டோட பொண்ணா, நீ இந்த வீட்டுக்காரியான்னு கேக்குறான். ஆனா அந்த பொண்ணு எதுவுமே சொல்லல. மெல்ல முகத்தை திருப்புச்சு. எரிஞ்சு போன அந்த முகம், கோவம் நிறைஞ்ச கண்கள். அவள் மனுஷியே இல்ல. அவன் தலை தெறிக்க ஓடினான். கீழே போக நினைச்சான். ஆனா அவன் வந்த படிக்கட்டே அங்க இல்ல. அது மாயமா மறைஞ்சிருச்சு. கீழே பார்த்தா அந்த ஆளுங்களும் இல்ல. அவன் கொஞ்சம் கொஞ்சமா அவனை நோக்கி வர ஆரம்பிக்கிறா. இவனுக்கு பயம் தாங்க முடியல. பக்கத்துல ஒரு ஜன்னல் இருந்துச்சு. யோசிக்காம அந்த ஜன்னலோட கிளாஸ உடைச்சிட்டு வெளியே குதிச்சுட்டான். ஓடி போறான். திரும்பி அந்த வீட்டை ஒரு செகண்ட் கூட அவன் பார்க்கல. போய் அவன் நேரம் கரெக்டா அந்த இடத்துல ஒரு லாரி வந்துருச்சு. அதுல லிஃப்ட் கேட்டு அவன் அந்த லாரி ஏறி போயிட்டான்.
ஒரு வழியா அவன் தப்பிச்சிட்டான். அடுத்த நாள் போலீஸ் கிட்ட போய் அந்த இடத்த பத்தி சொல்றான். அந்த போலீஸையும் அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போறான். ஆனா அங்க வீடும் இல்ல, காடும் இல்ல. அந்த இடம் மட்டும் ஒரு பயிர் புல்லு கூட இல்லாம பஞ்சத்துல இருந்த மாதிரி வெறும் வெட்ட தரையா இருக்கு. அந்த வீடு இருந்த இடம் தடைய தவிர மத்த எல்லா இடமும் பச்சை பசேல்னு இருக்கு. இந்த இடம் மட்டும்தான் ஒரு மாதிரியா இருக்கு. போலீஸ், நீங்க ஒருவேளை வேற இடத்த பாத்திருக்கலாம், நீங்க தப்பா நினைச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லுவான். ஆனா அவன் கார் அதே இடத்துக்கிட்ட தானே நிக்குது, இந்த இடம் தான் அடிச்சு சொல்லியும் அங்க யாருமே நம்பல. ஏன்னா இவன் சொன்னதை நம்புற மாதிரி அங்க ஒரு விஷயம் கூட இல்ல. அவன் ரொம்பவே கன்ஃபியூஸ் ஆகி அந்த இடத்துல நிக்கிறான். திடீர்னு அவன் கிளம்புறான். அப்ப ஒரு பெரியவர் அவன் கையை பிடிச்சி இழுக்கிறான். ஒரு வயசான குரல், அது கனவு இல்ல, அது உண்மைதான் அப்படின்னு. இவனுக்கு பயம் தாங்க முடியல. உங்களுக்கு எப்படி இதெல்லாம் தெரியும் அப்படின்னு கேக்குறான். அதுக்கு அந்த பெரியவர், சில விஷயங்கள் என் கண்ணுக்கு மட்டும் தான் தெரியுது, அதை நான் வெளியே சொன்னா எல்லாம் என்ன பைத்தியம்னு நினைப்பாங்க, என்ன நடந்துச்சு உண்மையை சொல்லுங்கன்னு இவன் கேக்குறான். அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு காலத்துல ஒரு குடும்பம் இருந்துச்சு. ஒரு பொண்ணு, 3 அண்ணனுங்க, ஒரு அப்பா. அதுதான் நீ பார்த்த அந்த 4 பேரு. அந்த பொண்ணு ஒரு பையனை லவ் பண்ணிட்டு இருந்துச்சு. அந்த பையன் திடீர்னு அந்த பொண்ணை ஏமாத்திட்டு ஊரை விட்டு ஓடிட்டான். அந்த பொண்ணும் ஒவ்வொரு தடவை கதவை தட்டும் போதும் அவ காதலன் தான் வந்து கதவை தட்டுறானோன்னு ஆசை ஆசையா திறப்பா. ஆனா அது அந்த காதலனா இருக்க மாட்டான். அவங்க அண்ணனுங்களுக்கும் இதனால பெரிய கோவம் வந்துருச்சு. ஒரு நாள் அந்த வீடு திடீர்னு என்ன காரணம்னே தெரியாம தீப்பற்றி எரிஞ்சிருச்சு. அங்க இருந்த அப்பா, 3 அண்ணன்கள், அந்த தங்கை எல்லாமே இறந்துட்டா. சில நேரங்கள் நான் பார்க்கும்போது சில மனிதர்கள் அந்த கதவை தட்டி உள்ள போறாங்க. ஆனா உள்ள போனவங்க வெளியே வந்ததே கிடையாது. ஏன்னா கதவுங்க தட்டுறவங்க எல்லாமே அந்த பொண்ணோட காதலன்னு நினைச்சிட்டு அவங்க அண்ணனுங்க அவனை கொன்றுவாங்க. அங்க போனவங்க யாருமே வெளியே வந்ததில்லைன்னு அந்த பெரியவர் அவன் கிட்ட சொல்றார். நீ ஒரே ஆள் தான் அங்கேருந்து தப்பிச்ச அப்படின்னு சொல்றாரு. இவனுக்கு ஒண்ணுமே புரியல. ஏன் அப்படி சொல்றீங்கன்னா, அவங்க எல்லாருக்குமே ரத்தத்தை பார்த்தா அலர்ஜி. நீங்க உங்க கையில கார் சரி பண்ணும்போது கையை அறுத்து கட்டு போட்டிருக்கீங்க, அதனால அவங்க எல்லாரும் உங்களை சும்மா விட்டுட்டாங்க. இல்லைன்னா இந்நேரம் நீங்க என்கிட்ட இருந்து பேசியிருக்க மாட்டீங்க அப்படின்னு அந்த பெரியவர் சொல்றாரு. இதுதான் அவனோட உயிரை காப்பாத்திருக்கு. அவன் திரும்பி பார்த்தான், அந்த மனுஷனும் காணா போயிட்டான். சில நேரங்கள்ல நம்ம நினைக்காத ஒரு சின்ன விஷயம்தான் நம்ம உயிரை காப்பாத்தும். நைட்ல தனியா பயணம் செய்யும் போது அறிமுகமில்லாத இடங்களுக்கு எந்த அளவு சோர்வா இருந்தாலும் கவனத்தை செலுத்தக்கூடாது. ஏன்னா சில கதவுகள் தட்டவே கூடாதவை.
நீங்கள் என்னைக்காச்சும் இந்த மாதிரி நைட் ட்ராவல் போய் இப்படி எங்கேயாச்சும் மாட்டிருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.